மாப்பிள்ளை பார்க்க வர நேரம் பார்த்து பொண்ணுக்கு கூச்சம் ரொம்பவும் அதிகமாச்சு. இவ்வளவு மாடர்னா இருக்கிற பொண்ணு இவ்வளவு கூச்சப்படுறாளா, ஆச்சரியமா இருக்குல்ல? அது இல்ல, மூணு நாளா ஐஸ்கிரீம் சாப்பிட முடியாம பல் கூச்சத்துல ரொம்பவும் அவஸ்தைப்பட்டா. இப்ப மாப்பிள்ளை வர நேரம் பார்த்து பல் கூச்சம் ரொம்பவும் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதான் சொன்னேன். மாப்பிள்ளை பார்க்க வர நேரம் பார்த்து பொண்ணுக்கு கூச்சம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. இவ்வளவு மாடர்னா இருக்கிற பொண்ணு இவ்வளவு கூச்சப்படுறான்னு ஆச்சரியமா இருக்குல்ல? அதெல்லாம் இல்லப்பா, மூணு நாளா ஐஸ்கிரீம் சாப்பிட முடியாம பல் கூச்சத்துல ரொம்பவும் அவஸ்தைப்பட்டா. இந்த மாப்பிள்ளை வர நேரம் பார்த்து பல் கூச்சம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதை தான் சொன்னேன். என்னது, கல்யாணமாகி ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள அவங்க ஏன் விவாகரத்து கலையறாங்க? அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைய டாக்டருக்கு படிக்க வைக்கணும்னு பொண்ணு சொல்லுது, இன்ஜினியருக்கு தான் படிக்க வைக்கணும்னு பையன் சொல்றான். அந்த தகராறுல முத்தி இப்ப அது விவாகரத்து வரைக்கும் போயிடுச்சுப்பா. அப்பா கிட்ட பையன் கேக்குறான், அப்பா சாப்பாட்டுல கெட்டிக்காரன் யாரு, ராமனா பீமனா அப்படின்னு கேக்குறான். அதுக்கு அப்பா கேக்குறாரு, இது என்னடா கேள்வி, பீமா தான்டா அப்படின்னு சொல்றான். சரியா வரலல்ல, திருப்பி.
மகன், அப்பா சாப்பாட்டுல கெட்டிக்காரன் யாரு, ராமனா பீமனா? அப்பா சொல்றாரு, இது என்னடா கேள்வி, பீமன் தான். மகன் சொல்றான், அப்படின்னா நல்லா சாப்பிட்றனை பத்தி எல்லோரும் ஏன் சாப்பாட்டு பீமன்னு சொல்லாம சாப்பாட்டு ராமன்னு சொல்றாங்க? இதான் பலி, ஒருவரிடம் பாவம் ஒருவரிடம் சொல்றாங்களோ? ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. ஒருத்தன் சொல்றான், என் மனைவி ஒரு தேவதை. மற்றொன்னு சொல்றான், நீ அதிர்ஷ்டசாலி செய்வவன், என் மனைவி இன்னும் உயிரோடு தான் இருக்கிறார், ஏன் உயிரை எடுக்கிறா? ஒருத்தன் சொல்றான், என் மனைவி ஒரு தேவதை. மற்றவன் சொல்றான், நீ அதிர்ஷ்டம் செஞ்சவன், என் மனைவி இன்னும் உயிரோட இருந்து என் உயிரை எடுக்கிறா அப்படின்னு சொல்றாரு.